வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வருது. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பத்தில் வந்து வக்கரமாக இருக்கார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வக்கரமாக இருக்கிறனால தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்குறோம். அதுவும் குருவுடைய சாரத்திலும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் நிறைய கொஞ்சம் செலவினங்கள் ஆகிற மாதிரியான விஷயங்களே நான் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த வாரத்தில் வந்து குடும்பம் குடும்பம் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதியான சூரியன், மூணாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியாக வந்து புதிய ஒப்பந்தங்கள் ஏதாச்சும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் வந்து பத்தில் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதங்கள் இருக்கிற மாதிரி விஷயங்கள், அம்மாவுடைய பிடிவாதம், அம்மாவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பிடிவாதம், அம்மாவுக்கும் மாமியாருக்கும் கொஞ்சம் கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாய் வக்கரமாக இருக்கும்பொழுது அது பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து நம்ம நினச்ச மாதிரி பசங்க வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள், பசங்க கொஞ்சம் எதிர்த்து பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்காருங்க. ஸோ அது வந்து வேலை விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையை வந்து எதாவது ஏடாகூடமாக பேசுகிறது, கொஞ்சம் பச்சை பச்சையாக பேசுறது, கலர் கலராக பேசுறதெல்லாம் பேசிடுவீங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வரதான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடக்கணும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி இருக்கும், கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர் ஒரு சின்ன சின்ன பிரிவினைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில நேரங்கள் வந்து மனைவிக்கு நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் வியாபார ரீதியாக வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கொடுத்துரும். ஸோ கொஞ்சம் வந்து ட்ராவல் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். அதே சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எட்டாம் அதிபதியான சனி வந்து வந்து இப்போ பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் அதுக்கான முனைப்பாக இறங்கும்போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதுவும் இப்போ சனி ராகு ஒன்றாக பத்தாம் இடத்துல இருக்கும்போது இந்த டைமில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய மாதிரி மூலதனம்லாம் போட்டு பெருசாக ஆரம்பிக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய், பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் குடும்பத்திலும் தேவையில்லாத சலசலப்புகள், நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அவமானங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து மீதம் லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் மூணாம் அதிபதியாக இருந்து பத்தில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள், புதிய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சில பேர் வந்து தொழில் ரீதியாக வச்சு நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து சந்திர தசாபதம். சந்திரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது ரொம்ப நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். வீடு விற்பனை, வீடு சம்பந்தமான விஷயங்கள், கொஞ்சம் பராமரிப்பு வேலை, வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான இப்போ நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதம். செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து இருக்கார். ஒரு ஆறாம் அதிபதியாக வந்து பதினொன்றாம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து தேவையில்லாத மன உளைச்சல், கடன் சம்பந்தமான விஷயம், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதேமாதிரி நண்பர்கள் மற்றும் எல்டர் பிரதர், மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்குது. தேவையில்லாத ஒரு நண்பர்களோட சுற்றுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. கொஞ்சம் பச்சை பச்சையாக பேசுவீங்க, கலர் கலராக பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதினா ராகு ராகு பத்தில் இருந்து அது வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். கணவன் மனைவி உறவுகளையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத மன சஞ்சலங்கள் வர்றதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபத்தினும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து பன்னெண்டில் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் நிறைய பிரிவுகளும் போது இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர், இல்லைன்னா கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் வியாபார ரீதியான அலைச்சல்கள், நிறைய வெளியூர் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபத்தினும் சனி சனி வந்து எட்டாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் பேராசை காட்டி மற்றவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால இந்த டைமில் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் எதாவது பண்ணிங்கன்னா கொஞ்சம் இடம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் உடம்பு முடியாதவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு சில பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் வந்து வக்கரமாக இருக்கார். அது நாலாம் அதிபதி வக்கரமாக இருக்கும். அம்மா கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. வீடு நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துரும். மிதுன லக்னமாக இருந்து கேது தசை கேது வந்து நாலில் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள் மற்றும் அம்மாவுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் சிகிச்சைகள், கொஞ்சம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் கருத்து பேதங்கள் இருக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தின் சுக்கிரன் வந்து பத்தில் உச்சமாக இருந்த மாதிரி இப்போ வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறையா செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ இது வந்து எல்லாம் ப்ளஸஸ் மைனஸ் என்னென்ன இருக்குன்றதை வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்னா நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மற்றபடி என்னங்க நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி நான் டெய்லி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமோ ஒரு டென் மினிட்ஸ் போதுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்னவோ ஸோ அந்த மனதார பிரார்த்தனை பண்ணுவோ கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.